Hi students, இன்னைக்கு வீடியோவில் J E E மெயினில் கேட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நமக்கான கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, if the area enclosed between the curves y equal to kx squared and x equal to ky squared, k greater than zero is one square unit, then k is என்ன? Option A root three, option B one by root three, option C two by root three, option D root three by two. So இந்த கொஷினில் பார்த்தீங்கன்னா இரண்டு வளைவரைகள் கொடுத்துருக்காங்க. அந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஒன் ஸ்கொயர் யூனிட்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு சதுர அலகுகள்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அந்த கே உடைய மதிப்பு என்ன? ஓகேங்களா? இதுக்கு நமக்கு நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ப்ளஸ் டூவில் தொகை நுண்கணித்தின் பயன்பாடுகள் அப்படிங்கிற சாப்டரில் இரு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு அப்படிங்கிற கான்செப்டை பேஸ் பண்ணி தான் இந்த கொஷின் நமக்கு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கொஷின் சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச நன்கு அறிமுகமான ஒரு ரிசல்ட்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா x square equal to four a y மற்றும் y square equal to four b x என்ற பரவளையங்களால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு நமக்கு ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம். என்னென்னா பதினாறு பை மூணு ஏபி சதுர அலகுகள். ஸோ இந்த ரிசல்ட்டை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போகிறோம். பாருங்கள், இது x square equal to x square equal to four a y, இது வந்து பார்த்தீங்கன்னா y square equal to four b x. இந்த இரண்டு பரவளையங்களால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா பதினாறு பை மூணு ஏபி சதுர அலகுகள். ஏபி ரெண்டுமே ஒன்று ஒன்றுங்கிறதுனால அதோடைய மதிப்பு ஒன்றுங்கிறதுனால பதினாறு பை மூணு சதுர அலகுன்னு சொல்லி நம்ம இதில் கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இந்த ரிசல்ட்டை பேஸாக வச்சு தான் இந்த ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். அந்த ரிசல்ட்டையும் இந்த கொடுக்கப்பட்ட இரண்டு வளைவரைகளையும் நம்ம கம்பேர் பண்ணுவோம். கம்பேர் பண்ணால் இங்கே பாருங்கள், நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா y equal to k x ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எப்படி எழுதலாம்னா x square is equal to one by k ஒய்ன்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அந்த ரிசல்ட்டோட கம்பேர் பண்ணுங்கள், நமக்கு என்ன வரும்னா x square is equal to four a y. அப்போ இங்கே x square is equal to four a y இதை கம்பேர் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னா four a equal to one by k. அப்போ இதுலேருந்து ஏவோட வேல்யூ நமக்கு என்ன கிடைக்கும்னா ஒன் பை ஃபோர் கே. இதே போல் இரண்டாவது வளைவரையை நம்ம எடுத்துக்கலாம். என்ன எடுத்துருக்கோம்னா x equal to k y square. So இதை எப்படி மாற்றி எழுதலாம்னா y square is equal to one by k எக்ஸ்ன்னு நம்ம எழுதலாம். ஸோ இந்த வளைவரையும் நம்ம இதோட கம்பேர் பண்ணலாம். இப்போ நமக்கு என்ன வரும்னா y square is equal to four b x. So இந்த இரண்டு வளைவரைகளை கம்பேர் பண்ணும்போது நமக்கு ஃபோர் பி அப்படிங்கிறது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் பை கேன்னு நமக்கு வரும். அப்போ பியோடைய வேல்யூ நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா ஒன் பை ஃபோர் கே. இப்போ இந்த ஏபி இந்த ரெண்டு மதிப்புகளையுமே அந்த ரிசல்ட்ஸில் நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கான ஆன்சர் கிடச்சிரும்.
பாருங்கள், x equal to ky square மற்றும் y equal to kx square என்ற பரவளையங்களால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு பதினாறு பை மூணு ஏபி சதுர அலகுகள் நமக்கு தெரியும். அதாவது சிக்ஸ்டீன் பை த்ரீ ஏபி சதுர அலகுகள் நமக்கு என்ன கிடைக்கும்னா, என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு ஸ்கொயர் யூனிட்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த இரண்டு வளைவரைகளால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பு ஒரு சதுர அலகுகள்னு கொடுத்துருக்காங்க. அப்போ சிக்ஸ்டீன் பை த்ரீ ஏபியை நம்ம எதுக்கு ஈக்குவலண்ட்டாக எழுதணும்? ஒரு ஸ்கொயர் யூனிட்டுக்கு நம்ம ஈக்குவலண்ட்டாக எழுதணும். அப்படின்னா இந்த கேவோடைய மதிப்பு என்ன? அப்போ நமக்கு தெரியும் சிக்ஸ்டீன் பை த்ரீ ஏவோட வேல்யூ நமக்கு என்ன கண்டுபிடிச்சோம்னா ஒன் பை ஃபோர் கே, பியோட வேல்யூ நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்னா one by four k equal to ஒன்று. இப்போ இதை சிம்ப்ளை பண்ணலாம். நன்னாங் பதினாறு, ஸோ இது எலிமினேட் ஆயிடுச்சு. மிச்சம் இருக்குன்னா one by three k squares equal to ஒன்று. இது எப்படி எழுதலாம்னு சொல்லுங்கள். One by three equal to என்ன எழுதலாம்? கே ஸ்கொயர்னு எழுதலாம். அதாவது k squares equal to one by three. Therefore k equal to என்ன வரும்னா plus or minus one by root three அப்படின்னு நமக்கு கிடைக்கும். கரெக்டுங்களா? இப்போ k equal to square root of root த்ரீன்னு போடுவோம். ஸோ அதை எப்படி எழுதலாம்னா k equal to plus or minus one by root three. இந்த கொஸ்டினில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா நம்ம என்ன சொல்லியிருப்பாங்கன்னா இந்த கே கிரேட்டர் தன் ஜீரோன்னு சொல்லியிருப்பாங்க. கே வந்து ஒரு பாசிட்டிவ் வேல்யூன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ கேக்கு வந்து இரண்டு மதிப்புகள் இருக்குது. K equal to minus one by root த்ரீன்னு ஒன்று இருக்குது. K equal to plus one by root த்ரீன்னு மற்றொரு மதிப்பு இருக்குது. நம்ம கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கே கிரேட்டர் தன் ஜீரோன்னு சொல்லியிருக்கிறனால நம்ம எந்த மதிப்பு தான் எடுத்துக்கணும்னா கே ஈக்குவல் டு ப்ளஸ், அதாவது ஒன் பை ரூட் த்ரீ தான் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ நமக்கான கொஸ்டினை நம்ம இந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி ரொம்ப ஈஸியாகவே கண்டுபிடிச்சிட்டோம். The area enclosed between the curves y equal to kx square and x equal to ky square, k greater than zero is one square unit. Then value of k is option A, option B, option C, option D. So நமக்கு தெரியும் எந்த ஆன்சர் சொல்லுங்கள். Option B is a correct answer. So இந்த கொஸ்டின் எவ்வளோ ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணிட்டோம். ஏன்னா நம்ம ஏற்கனவே இரண்டு பரவளையங்களால் அடைபடும் அரங்கத்தின் பரப்புக்கான ரிசல்ட் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த கொஸ்டினை நம்ம சால்வ் பண்ணோம். இதே போல் அடுத்த வீடியோவில் ஒரு I I T J E E previous year question பேப்பரோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.